தீவிரமாக பாதிக்கப்பட்டு இன்று அவருடைய வாழ்வாதாரத்தை துளைத்து திக்கு தெரியாத எங்கு செல்ல வேண்டும் என்பது தெரியாமல் மக்கள் அவதிக்கு உள்ளாயிருக்காங்க அதன் அடிப்படையில் இன்று உலக தலைவர் எடப்பாடியார் அறிவித்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் குறிப்பாக அவர்கள் ஆணைக்கிணங்க மின்கட்டண உயர்வு தமிழக மக்களை வாட்டி வளைத்து இடியா திமுக அரசை கண்டித்து மின்கட்டண உயர்வு மட்டும் இல்லாமல் நம்முடைய ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய அந்த பாம் ஆயில் தோரம் பருப்பு மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் எந்த ஒரு பொருளுமே தரம் இல்லாமல் சரி வர அடுத்த நம்பி ஓட்டு போட்டாங்க மக்கள் நம்பி அந்த பிடியா திமுக அரசை முன்னிறுத்தினாங்க இன்று இந்த மின்வெட்டினால் தீவிரமாக மிக தீவிரமாக பாதிப்புக்கு உள்ள சொல்ல போன எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு யூனிட் டேரிப் வந்து நூறு யூனிட் வந்து ஃப்ரீன்னு கொடுத்துட்டு நம்ம ஆட்சி காலத்தில் அம்மா ஆட்சியில் மிக சிறப்பான அந்த நூறு யூனிட் ஃப்ரீ கே ஸ்கீம் வந்து அமுல்ல மிக அருமையாக இருந்தது இன்று பார்த்தீங்கன்னா பேரளவுக்கு ஒரே அதாவது டேரிப்பு நூறு யூனிட் கொட்டாரிப்பு இருநூறு யூனிட் கொட்டாரிப்பு முந்நூறு கொட்டாரிப்பு நானூறுக்கு உச்சபட்சமாக ஆயிரம் யூனிட்டுக்கு மேலே போனால் ஒரு இண்டஸ்ட்ரி ப பயன்படுத்தும் இண்டஸ்ட்ரி கூட அவ்வளோ யூனிட் கரண்ட் வராது பதினோரு ரூபாய் ஐம்பத்தஞ்சு காசு இன்னைக்கு ஒரு யூனிட்டோட ரேட்டு இந்த விடியா அரசு பதினோரு ரூபாய் ஐம்பத்தஞ்சு காசு உச்சபட்சமாக இது வன்மையாக கண்டிக்கத்தக்க கூடிய விஷயம் மக்களால் தீவிரமாக பாதிப்புக்கு உள்ளான விஷயம் அன்றாட வாழ்வில் எந்த ஒரு அவங்களால வந்து ஒரு சின்ன வேலையை கூட எழுத்து போட்டு செய்ய முடியல அன்னைக்கு என்ன நம்ம ஆட்சி காலத்துல எல்லாரும் நிம்மதியா இருந்தாங்க தரமான எல்லா விஷயமும் கிடைச்சது ஈவன் கொரோனா காலத்துல கூட எல்லாருமே பாதுகாக்கப்பட்டு மக்கள் பாதுகாக்கப்பட்டு அவங்களுக்கு உரிய எல்லா நிலையும் வந்து எடப்பாடியார் கொடுத்தாங்கன்னா இந்த ஆட்சியில் அந்த வெறும் மூணு வருஷம் நிறைவு செய்த ஆட்சி வெற்று ஆட்சி வெற்று பேப்பர் ஆட்சி அவர் சொன்னது சீரி சாக்கிற சித்தப்பா இந்த மாதிரி ஏற்ற எழுதி வச்சிருக்காங்க எல்லாத்தையுமே இந்த ஏற்றில எழுதிதான் எல்லாம் வந்து பாவம் நம்ம அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது அவரே செய்யிட்டோம் அது சொன்னவரே செய்யட்டும் சொன்னவரே செய்தாதான் உத்தம அப்பதான் தெரியாது இதுல இதுல சொன்னது இதுல வந்து நம்ம நக்கி பார்த்தா வந்து கரெக்டா எல்லாமே கிடைக்குதா ஒவ்வொன்றும் கரெக்டா நம்மளுக்கு வந்து உள்ளபடியா கிடைக்குதான்னு சொல்லிட்டு மக்கள் கடுமையாக பாதிப்புக்குள்ளே இருக்காங்க சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது நேற்று கூட பாத்தீங்கன்னா நம்ம ஜோன்ல வந்து மீட்டிங் ஊர் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பர்மிஷன் கொடுக்குறோம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்த பர்மிஷன் நேற்று சாயங்காலம் வந்து ஒண்ணுமே போய் பாருங்க சாப்பாடு போடுறாங்கன்னு சொல்லி நம்ம ஆட்சி காலத்துல எல்லாம் செய்யல போராடுவது அவங்களுடைய இயல்பு குணம் கண்டிப்பாக மக்கள் போராடுவதற்கு எந்த ஒரு இடையூறும் நம்ம ஆட்சி காலத்துல செய்யல கூடாது ஒரு எந்த ஒரு அலம்புல இருக்க கூடாது பேனர் வைக்க கூடாது ஸ்டேஜ் போடக்கூடாது நாளைக்கு இதே இடத்துல திமுக பாருங்க எதனா ஒரு நிகழ்ச்சியை பண்ணி ஸ்டேஜ் போடுவோம் கொடி போடுவோம் எல்லாம் போனோம் சட்டம் எல்லாருக்கும் பொது அடக்குமுறை வேண்டாம் காவல்துறை அன்பா கேட்டுக்கிறேன் அடக்குமுறை வேண்டாம்

உச்சபட்சமா அஞ்சு ரூபா ஐம்பது காசு இருந்தது எல்லாம் ஒரே சீரா இருந்தது இல்ல மக்கள் என்ன பண்ணுவாங்க இன்னைக்கு அதை வந்து பின்னோக்கி போய் அவங்களுடைய செயல்பாடுல ஆர்கே நகர் பொதுமக்கள் அவங்களுடைய செயல்பாடுல அறவையில வந்து எல்லாம் நெல்லு குத்தி கும்மி அடிச்சு அரிசி இடிச்சு தொகையில் அரைச்சி கேழ்வரக புடைச்சி எல்லாத்தையும் காமிச்சிருக்கிறாங்க இந்த வழி வந்து அவர் வீட்டுல தெரியணும் கார்ல ஏறி டிபெண்டர் கார்ல ஏறி உட்கார்ந்து போற முதலமைச்சருக்கு அதெல்லாம் வந்து தெரியாது வழி தெரியாது தெரியணும் சும்மா வந்து அம்மா உணவகத்துல போயிட்டு சாப்பாடு எடுத்து டேஸ்ட் பண்ணிட்டு அதுலயே திருப்பி தூக்கி போடுறது ஊடகம் தான் காமிச்சது அது எல்லா ஊடகமும் காமிச்சது அதே அம்மா பாருங்க அதுல போயிட்டு பிளேட் எடுத்து சாப்பாடு வச்சு ஒவ்வொரு இதையும் வந்து ஸ்பூன்ல எடுத்து சாப்பிட்டு ஒரு ரெண்டு சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிட்டா தேய்ச்சி தெரிஞ்சிருமா ஏன்டா நடிக்கிறீங்க ஏன்டா மக்களை ஏமாத்துறீங்க உண்மையா இருங்க எல்லா திட்டமும் அம்மா கொண்டு வந்த திட்டம் எடப்பாடியார் கொண்டு வந்த திட்டம் இந்த நான் முதல் ஒன்று இன்னைக்கு வந்து போட்டு காலேஜ் சிட்டுவண்டி திட்டம் வந்து நம்மளது அக்ஷய பாத்திரம் இன்னைக்கு அம்மா உணவகம் வந்து போய் ஆய்வு அப்படின்னா மூணு வருஷமா நாங்க வந்து சேவங்க ஊதினையோ அம்மா உணவங்க அம்மா உணவங்க மூடிட்டாங்க தரம் இல்லாத உணவு கொடுத்திருக்காங்க ஆந்திராவில வந்து சந்திரபாபு அண்ணா கேன்டீன் வந்து அன்னைக்கு முன்மாதிரி ஆறு ரூபாய் நீ திருப்பி உடன் பண்ணிருக்காரு அந்த விஷயத்துல பயம் அவருக்கு ஸ்டாலினுக்கு காரி முடிஞ்சிருவாங்கல்ல மக்கள் ஏண்டா இங்க எடுத்துட்டு போன திட்டத்தை அங்க நல்லா செயல்படுத்துறாங்க இங்க என்னடா புடுங்கிறீங்க கேட்க மாட்டாங்க மக்கள் அதனால உண்மையிலேயே மக்களுடைய வழி இருக்கு அந்த வழிய வந்து திருத்திக்கிட்டு கொலை கொல்லை இதெல்லாம் வந்து கட் பண்ணி அதே மாதிரி தரமான சாலை தரமான குடிநீர் தரமான மின்சாரம் வழங்க வேண்டி தரமான எல்லாமே பாத்தீங்கன்னா ரோடு சாலையில எல்லாம் மிக படுகையில இருக்கு எல்லாத்தையும் சரி பண்ண வேண்டி இந்த ஆர்ப்பாட்டம்

குப்புக்கோட்டு வளாகத்தில் சுடுகாடு வந்து இந்து முஸ்லிம் கிறிஸ்து மக்களை ஏமாற்றி ஒரு செயல்பாடு இல்லையெல்லாம் நிர்வாகம் நாங்க ஆணையாளர்களை மாற்றிவிட்டார்கள் நான்கு ஆணையாளர்களை மாற்ற வேண்டிய அவசியம் தேவையில்லை நிர்வாகத்தை ஒட்டுமொத்த ஸ்டாலின் அரசை முதலமைச்சருடைய அரசை அப்புறப்படுத்தாலே போதும்

மின் அவங்க சொன்னது மாதம் மாதம் வந்த உடனே மின் மின்கட்டணத்தை வந்து அமுல்படுத்துவோம் மூணு வருஷம் ஆச்சு என திறமை இல்லாத அரசு தரம் இல்லாத அரசு நிர்வாக திறமையில் அரசு கண்டிப்பா வந்து மக்கள் தகுந்த பாடும் வந்து கூட்டு நன்றி